அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் நம் பாடல்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அறத்துப்பாலில் துறவறவியலில் இளமை நிலையாமையில் இருக்கின்றோம். முந்தைய பாடலில் யார் மூப்பினால் வருந்துவார்கள் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். இளமை பருவத்தில் ஆசாபாசங்களை கட்டுப்படுத்தி வாழ்தல் வேண்டும். நல் நெறியுடன் ஒழுக்கத்துடன் வாழ்வதுதான் சிறந்த உடைமையாகும். இளமை நிலையில்லாத பருவம் என்று உணரல் வேண்டும். உணர்ந்து ஆசைகளை கட்டுப்படுத்தி ஒழுக்கத்துடன் வாழ்தல் வேண்டும். நட்பு என்னும் நாரும் அற்றனர், நல்லவர்கள் நாடி வருவதும் குறைந்து விட்டது. அன்பு கட்டுக்கோப்புகள் அவிழ்ந்து விட்டன. உள்ளத்தில் எண்ணிப்பார் வாழ்வதினால் என்ன பயன்? வாழ்நாள் என்னும் கப்பல் கடலில் மூழ்குவதைப் போன்று அழுகை வருகின்றது. இதுதான் வாழ்க்கையாம். நாம் இப்பொழுது பார்க்க வேண்டிய பாடல் எண் பன்னிரண்டு. நட்புநார் அற்றனர் நல்லாரும் அஃகினார் அற்பு தலையும் அவிழ்ந்தனர் உட்காணாய் வாழ்தலின் ஊதியம் என்னுண்டாம் வந்ததே ஆழ்கலத்த அன்னக்கலூழ். இளமையில் பொருள் செய்து வாழ்வதினால் பொதுமக்கள், நண்பர்கள், சான்றோர்கள் இவர்களின் தொடர்பு குறைந்து வாழ்நாட்களும் கெடும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.